வணக்கம். இப்போ இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர் அப்படின்னா அது கேரளாவை சேர்ந்த வேடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரேப் பாடகர். ஒரு ரெண்டு மூணு நாளா நானும் அஹ், ரொம்ப வியந்து ஆச்சரியமா அதிசயிச்சு பார்த்த ஒரு நபர் என்றால் அது வேடன் தான். அதுக்கு காரணம் மூணு இருக்கு. முதலாவது அவருடைய லிரிக்ஸ். அது மலையாளத்துல இருந்தாலும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தாலும் அது இருக்கக்கூடிய அந்த தமிழ் வாடை, தமிழ் சாயல், அது ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அவரு சமூகத்துக்கு என்ன சொல்ல வராரு, ஆஹ் அவருடைய கண்டென்ட் என்னதுங்கிறத ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. அண்ட் இவர் பேசுற விஷயங்கள், இவருடைய கண்டென்ட்கள் எல்லாம் வந்து அஹ் ரொம்ப புதுசு இல்லை. அது ஏற்கனவே அஹ் வரலாறுகளும் அஹ் புத்தகங்களும் சினிமாக்களும் பேசின ஒரு விஷயம். ஆனா அதை அவங்க அதை செயல்படுத்துறதுக்கு இல்லைன்னா வந்து அதை மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு எடுத்துக்கிட்ட காலம் தான் வந்து அதனுடைய வெற்றியை தீர்மானிக்குது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். உதாரணமா ஒரு ரெண்டாயிரம் வருஷமா ஒரு வரலாறு பேசிட்டு இருந்த ஒரு விஷயத்த, இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் சினிமா பேசின ஒரு விஷயத்த, இல்லாட்டி ஒரு ரெண்டு நாள்ல படிச்சு முடிக்கக்கூடிய ஒரு புத்தகம் பேசுற ஒரு விஷயத்த இந்த பையன் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துல பேசியிருக்கான். அண்ட் அதுவுமே வந்து மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகி இருக்குது. அது ஒரு நல்ல வரவேற்பு அவனுக்கு கொடுத்திருக்குது. இதுதான் வந்து வேடனுடைய வெற்றி. அடுத்தது ஆஹ் வேடன் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப பூடகமா இல்லாம, நெரேட்டிவா இல்லாம, ஆஹ் ரொம்ப வளவளன்னு அதை இழுத்துட்டு போகாம சொல்ல வந்ததை அந்த பொட்டுன்னு சொல்றது, டிரெக்டா சொல்றது, அதுதான் வந்து வேடனுடைய ஸ்பெஷல். ஆஹ் அவருடைய வரிகள் பாத்தீங்கன்னா அதுல வந்து உவமைகளுக்கோ இல்லைன்னா வந்து நெரேஷ் நெரேஷன்ஸ்க்கோ வந்து இடம் இருக்காது. அவர் சொல்ல வாரத, அவருடைய உரிமைய, அவருடைய ஆதங்கத்தை வந்து அவர் டிரெக்டா சொல்லியிருப்பாரு. அது ஒரு பிளஸ் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் வந்து வேடனுடைய நாய் பத்தி பேச நினைக்கிறேன். வேடன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, தன்னோட நாயோட பேர் புத்தன் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, வேடன் ஒரு நாத்திகவாதி, அப்புறம் அவர் ஒரு இறை மறுப்பாளர், அவர் புத்தரை இழிவுபடுத்துறதுக்காக இந்த பேரை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அவர் நாத்திகவாதியா இருந்தாலும் வந்து அது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அடுத்தது நான் இதை எப்படி பாக்குறேன்னு சொன்னா, அதே இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு வேடன் வந்து, நான் சின்ன வயசுல இருந்தே நாய் கூட தான் வளர்ந்தேன் அப்படின்னு. நாய் இல்லாத ஒரு நாள் எனக்கு ஞாபகப்படுத்தி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நான் நாய் கூட தான் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன். தன்னோட சின்ன வயசுல இருந்தே நாய் கூட தான் இருந்தது அப்படின்னு. சோ இதை எப்படி பார்க்கலாம்னா, அந்த நாய் கூட அவருக்கு இருக்கிற அந்த உறவு, அந்த ஆத்மார்த்தமான அந்த பிணைப்பு வந்து ஒரு கடவுள் கூட இருக்கிற அளவுக்கான ஒரு நெருக்கத்தை அவருக்கு கொடுத்திருக்கலாம். என்னன்னு சொன்னா அந்த நாய்கிட்ட இருந்து அவரு ஏதோ ஒரு ஞானத்தை பெற்றிருக்கலாம், ஒரு அறிவை பெற்றிருக்கலாம். இல்லைன்னா இது எதுவுமே இல்லை, ஓகே எனக்கு புத்தன் என்ற பேர் பிடிச்சிருக்கு அதனாலதான் நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் that's fine. அதை பத்தி நம்ம விமர்சனம் பண்றதுக்கோ அதை பத்தி நம்ம நெகட்டிவா சொல்றதுக்கோ வந்து அங்க எதுவுமே இல்லை அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆஹ் மூணாவது விஷயம் வந்து அவர் ரீசெண்டா ரிலீஸ் பண்ணியிருந்த ஒரு பாட்டு மோனலோவே அப்படின்னு சொல்லி, நான் அதை கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்றேன்னு தெரியல, மோனலோன்னு சொல்லி ஒரு பாட்டு. அது பாடுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லயா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இன்டர்வியூஸ்லயா இருக்கட்டும், வேடுன்னு சொல்லியிருப்பாரு, அது தன்னோட காதலிக்காக தான் எழுதினது அப்படின்னு. ஓகே, அப்போ அதுல வந்து அவர் லவ்வர் அப்படிங்கிற வார்த்தை அவர் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாரு, சும்மா ஒரு வேறொரு வார்த்தை அவர் சொல்லியிருப்பாரு. ஆஹ் காமுகி அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருப்பாரு. அது நம்ம புக்ஸ்ல கேட்பா புக்ஸ்ல படிச்சிருப்போம், இல்லைன்னா ஒரு பாட்டுல கேட்டிருப்போம். ஆனா அது வேடுன்னு சொல்லும் போது, அது வந்து மலையாள ஸ்லாங்ல சொல்லும் போது அந்த வார்த்தை அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு எனக்கு, ரொம்ப புதுசா இருந்துச்சு. காமுகி அப்படிங்கிற வார்த்தை, அடே நம்ம இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது மூணு விஷயம் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சிருந்தது. அடுத்தது வேடனை நான் எப்படி இப்ப இருக்கிற இதுல பாக்குறேன்னா, அவர் ஒரு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய ஒரு புரட்சியாளர் நான் பாக்குறேன். அதாவது அவர் சாதியத்தை எதிர்க்கிறதோ, இல்லைன்னா வந்து நிறவெறியை எதிர்க்கிறதோ, இல்லாட்டா விளிம்பு நிலை மக்களை பத்தி பேசுறதோ, உலக அரசியலை பத்தி பேசுறதோ இல்லை இங்க மேட்டர். அவர் பேசுறாரு ஓகே, ஆனா அதை நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனா அவர் அந்த பேசுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, அந்த அதுதான் சொன்னேன், ரொம்ப வளவளன்னு இழுக்காம, ரொம்ப நெரேட்டிவா இல்லாம, அத வந்து மறைச்சு சொல்லணுங்கிற தேவையில்லை. அதாவது நம்மட உரிமைய, நம்மட குரலை, நம்மட ஆதங்கத்தை நம்ம ஏன் மறைச்சு சொல்லணும், நம்ம ஏன் ஒரு பூடகமா சொல்லணும் அப்படிங்கிறது தான் வந்து என் பர்சனல் கேள்வி. ஸோ அதுக்கு பதில் தர்ற விதமா எனக்கு வேடனுடைய வரிகள் பிடிச்சிருந்தது. டிரெக்டா சொல்லியிருப்பாரு. ஓகே, ஆஹ் அதுதான் அதுதானே புரட்சின்னு சொல்லுவாரு. ஏன்னா வந்து எந்த ஒரு புரட்சியாளனும் எந்த ஒரு போராளியும் வந்து நீங்க வரலாறுகள்ல பாத்தீங்கன்னா தெரியும், வந்து அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் வந்து டிரெக்டா இருக்கும். ரொம்ப வளவளன்னு இழுத்துட்டு இருக்க மாட்டாங்க, சுத்தி வளைச்சு அதை புரிய வைக்கணுங்கிற தேவையும் அவங்க கிட்ட இருக்காது. டிரெக்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, அடுத்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஆளா தான் வந்து நான் வேடனை பாக்குறேன். ஸோ அவருடைய அந்த அப்ரோச் பண்ற விதம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆஹ் அடுத்தது யா, அவர் ஒரு சேகுவேரான்னு சொல்ல இயலாது, அவர் ஒரு மார்க்சிஸ்ட்னு சொல்ல இயலாது. ஆஹ் ஒரு சமூகத்துக்காக பேசுற ஒருத்தர். அதுக்கு என்ன பேர் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல, ஆஹ் அதுக்கு என்ன போர்வை கொடுக்கலாம்னு எனக்கு தெரியல. ஸோ it's இது அது அவரோட சம்மந்தப்பட்ட விஷயம். அவர் ஃபேம்காக பண்றாரா, இல்லைன்னா அரசியலுக்காக பண்றாரா, இல்லாட்டா வந்து ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணிக்க பண்றாரா, அதுவும் நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம அவர்கிட்ட இருந்த ஒரு விஷயத்தை மட்டும் கத்துக்கணும், அந்த கட்ஸ். ஓகே, அந்த சமூகத்துக்காக பேசுற அந்த தைரியம், அத இவ்வளோ எவ்வளோ அரசு எதிர்த்தும் எவ்வளோ விஷயம் நடந்தும் வந்து அதை அவரு பண்றது வந்து அந்த கட்ஸ். ஸோ அதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம எல்லாராலையும் சேகுவேராக முடியாது, நம்ம எல்லாராலையும் வேடனாக முடியாது. அவங்க அவங்களுக்குன்ட்டு சில தனிப்பட்ட விஷயம் இருக்கு, அதை கொண்டு இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்யணும். உம் அண்ட் வேடனுடைய பர்சனல் லைஃப் பத்தி நம்மளுக்கு தேவையில்லை, அதை கிளறி அதை நெகட்டிவா போர்ட்ரேட் பண்ணவும் தேவையில்லை. ஜஸ்ட் அவர்கிட்ட இருக்கிற அந்த நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு போறது பெட்டர். இப்போ இருக்கிற காலத்துல வேடன் போல ஒருத்தர் கண்டிப்பா தேவை. ம் ஸோ யா.
சமூகத்துக்காக போராடுங்க. போராட முடியலைன்னா எழுதுங்க, எழுத முடியலைன்னா பேசுங்க, பேச முடியலைன்னா போராடுறவங்களுக்கு உதவியா இருங்க, ஆதரவா இருங்க. இது எதுவுமே முடியலைன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்களுக்கு இடையூறா இருக்காதீங்க. Just leave them alone. இது நான் சொல்லல, இது சொன்னது சே குவேரா. ஸோ உங்களுக்கு வேடனுக்கு சப்போர்ட் பண்ண முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க. வேற வேற விதமா பண்ணலாம். உங்களால எழுத முடிஞ்சா எழுதுங்க, யா பேச முடிஞ்சா பேசுங்க, ஆஹ் எப்படியோ சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா வந்து இடையூறா மட்டும் இருக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். And all the best Vedan.